Praise the Lord, you have Jesus Christ. So today's verse is going to be Psalms 46:11. The Lord of hosts is with us. The God of Jacob is our refuge. So இந்த verse வந்து காட் என்ன சொல்கிறாருன்னா வந்து நம்மளோட வாழ்க்கையில் வந்து காட் வந்து நமக்கு ஒரு ரெஃப்யூஜாக வந்து இருந்தது. நம்மளுக்கு எவ்வளோ ஒரு பிரச்சனை இருந்தாலும் அவர்கிட்ட நம்ம வந்து போனோன்னா வந்து இன்ஸ்டண்ட்டாக வந்து நம்ம வந்து ஹீல் ஆகிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாரோட வாழ்க்கையிலுமே நம்மளுக்கு வந்து ஒரு பிரச்சனை இருக்கலாம், இல்லை ஒரு கஷ்டம் வந்து இருக்கலாம் இல்லையா? அப்படி ஒரு பிரச்சனை இருக்கும் போது நிறைய பேர் வந்து என்ன பண்ணுவாங்க, அதுக்கோட சொல்யூஷன் வந்து தேடி போவாங்க. ஆனால் நம்மளோட மைண்டில் என்ன வந்து வச்சுருக்கணும்னா அதுக்கான ஒரே சொல்யூஷன் வந்து காட் தான். நம்ம வந்து எந்த பிரச்சனை இருந்தாலும் காட் கிட்ட வந்து போனோம்னா வந்து காட் வந்து அந்த இன்ஸ்டண்ட்டாக நமக்கு வந்து ஒரு ஹீலிங் வந்து கொடுத்து நம்ம வந்து பிளெஸ்டாக வச்சுருப்பாரு. இப்போ சே ஃபார் எக்ஸாம்பிள் வந்து Bible லே வந்து ஜோப் வந்து பாருங்களேன். ஜோப் வந்து சாத்தான் வந்து டெஸ்ட் பண்ணும் போதுமே வந்து காடை வந்து அவர் வந்து பிலீவ் பண்ணி வந்து காட் கிட்ட வந்து போனார். அதனால என்னாச்சு, ஜோபுக்கு இழந்து போன எல்லா பிளெஸிங்ஸுமே வந்து திருப்பி வந்து வந்ததுல. அதே மாதிரி தான் நம்மளோட வாழ்க்கையிலுமே சரி, நமக்கு எந்த ஒரு குறை இருந்தாலும் ஏதாவது ஒரு கஷ்டம் வந்திருந்தாலும் காட் கிட்ட வந்து போனோம்னா கண்டிப்பாக நம்ம வாழ்க்கையில வந்து பிளெஸ்டாக வந்து இருப்போம். சரி, நம்ம ப்ரே பண்ணலாமா? ஏசப்பா நான் கொடுக்காங்க நன்றி ஏசப்பா. ஏசப்பா இந்த வேர்ஸ் நீங்கள் வந்து சொன்ன மாதிரி ஏசப்பா, ஏசப்பா எங்களோட வாழ்க்கையில் ஏசப்பா எவ்வளோ பிரச்சனை எவ்வளோ கஷ்டம் இருந்தாலும் ஏசப்பா, ஏசப்பா நாங்கள் உங்ககிட்ட வந்து வரதுக்கு வந்து ஆசீர்வதிங்க ஏசப்பா. உங்கள் மேலே ஒரு ஃபெய்த்தோட வந்து நாங்கள் வந்து இருக்கிறதுக்கு வந்து ஆசீர்வதிங்க ஏசப்பா. Ask everything my Father Jesus Christ's name. Amen. God bless you. Have a great day. Bye.